ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் நம்மளோட சீஃப் கெஸ்ட் யார் யாருன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அக்ஷால், ஜீவிதா அண்ட் சத்யா. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்து காதல சீஃப் கெஸ்ட்டாக வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் 3 பேர் அடுத்த எபிசோட சீஃப் கெஸ்ட்டாக வருவீங்க. ஓகே, நம்ம இப்போ எபிசோட்குள்ளே போகலாமா? வாங்க கிராமத்து காதலில் போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ சீக்கிரம் வரும். உங்களுக்கு நிஜமாவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மருமகளே பாத்தியா, உனக்காக என் மவன் எம்புட்டு பெரிய வீடு வாடகைக்கு எடுத்திருக்கான்னு. எல்லாம் உனக்காக தான், எங்களுக்காக கூட செய்யல.
ஆமா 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 மருமகளே, எல்லாம் உனக்காக தான். எம்புட்டு பெரிய வீடு பத்தியா? என்னக்கா வீடு பிடிச்சிருக்கலக்கா உனக்கு?
நல்லா இருக்குடா செல்லாண்டி. என் மவனும் மருமகனும் சந்தோஷமா இருந்தா போதும்.
என்ன மதனி இப்படி சொல்லிவிட்டீங்க? உங்க மகளுக்காக தான் என் மவன் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு வீடு வாடகைக்கு எடுத்திருக்கான். இம்புட்டு பெரிய வீடு உங்க வீடோட எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, வசதியில ரொம்ப பெருசு.
ஆமா ஆமா, பெரிய வசதி. எனக்கு வசதியெல்லாம் முக்கியம் இல்லை, இதுங்க மூஞ்செல்லாம் பார்க்கவே பிடிக்கல.
என்ன மருமகளே நீ ஒன்னும் சொல்லாம இருக்க? வீடு நல்லா இருக்குல்ல, எம்புட்டு பெருசு பாத்தியா இல்லையா?
என்னதான் இருந்தாலும் எங்க வீடு மாதிரி வருமா? தமிழே வாய மூடு, இனிமே இங்கதான் வாழ போற, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? ஆமா, சுரேஷ் எங்க ஆளையே காணோம், பால் காய்ச்ச வேற நேரமாச்சு.
சாமிக்கு தேவையான பூவு பழங்கள்லாம் வாங்க போயிருக்காக்கா.
அது சரி மதனி, எங்க அந்த சத்யா பால் கொண்டு வரேன்ச்சு, இன்னும் ஆளை காணோம். பால் காய்ச்ச நேரமாச்சுல, நீங்க வேற கடையில வாங்கலாம்னு சொன்னதுக்கு சத்யாட்டே பால் வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க.
ஏ பொன்வண்டு, சத்யா வீட்டில் பால் கறக்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அவ வீட்டில் தான் எல்லாரும் பால் வாங்கி காய்ச்சுவாங்க. புது வீட்டுக்கு போனாவே நல்ல ராசியான கை, வந்துருவா வந்துருவா.
என்னமோ மதனி நேட் ஆக போகுது, பால் காய்ச்சல நல்ல நேரத்துல. அண்ணன் ஏன் வரல மதனி?
அவருக்கு வேலை கிடக்குது, பத்திரிக்கை வைக்கணும்ல, அது கலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. நீங்க போய் காய்ச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு.
இதோ சுரேஷே வந்துட்டால.
என்ன மவனே, தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
எல்லாம் வாங்கிட்டு வந்தேம்மா. பால் காய்ச்ச வேண்டியதானே, எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
சுரேஷ் இருப்பா, பால் இன்னும் வரலப்பா. நம்ம சத்யா கிட்ட தான் சொல்லியிருக்கேன் பால் எடுத்துட்டு வர சொல்லி, வந்துருவா இப்ப. செத்த போருங்க.
ஆ சரி அத்தை. என்ன தமிழ், வீடு பிடிச்சிருக்கா?
வீடெல்லாம் பிடிச்சிருக்கு, ஒன்னதான் பிடிக்கல. மூஞ்சி மோரை கட்டியும் பாரு.
எவ்வளோ திமிரா இருக்கா பாரு. இருடி இருடி, இன்னும் கொஞ்ச நாள்ல தாலி கட்டி உன்னை என் பொண்டாட்டியாக்கி உன்னை அடக்குறனா இல்லையான்னு பாரு.
சி, இதுதானே பக்கத்துல உரசிட்டு உரசிட்டு வந்து நிக்கிறான். இதோ சத்யா வந்துட்டா. வா சத்யா.
ஏன் சத்யா எம்புட்டு நேரம் பால் காய்ச்ச வேண்டாமா நாங்க?
நான் என்னக்கா பண்றது? நான் என்ன பாக்கெட் பாலா வச்சிருக்கேன்? மாடு கறந்தாதானே கொண்டு வர முடியும்.
இந்த ஊர்ல எல்லாருக்கும் வாய் அதிகம்தான்.
என்ன லதாக்கா, பால் காய்ச்ச பால் கொண்டு வர சொன்னீங்க, இங்க யார் இங்க குடி வர போறா?
சத்யா, என் தம்பி, என் தம்பி பொண்டாட்டி, என் மருமவன் எல்லாம் இங்கே தான் குடியேறுறாங்க. இன்னைக்கு பால் காய்ச்சுறாங்க. அதனால தான் உன்னை பால் கொண்டு வர சொன்னேன். இந்த ஊர்ல யார் பால் காய்ச்சினாலும் நீ தானே பால் கொடுப்ப, அதான் கொண்டு வர சொன்னேன். அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம். அப்ப தமிழ் செல்வி இந்த வீட்டில தான் மருமகளா வாழ போறாளா? ஆமா சத்யா. என்ன தமிழ், வீடெல்லாம் நல்லா சௌரியமா இருக்கும் போலயே. சந்தோஷமா இரு.
பின்ன என் மருமகளாச்சே, நல்லா வச்சுக்கணும்ல, அதான் என் மவன் பார்த்த வீடு.
என்ன ஆனா தமிழ் முகத்துல சந்தோஷமே இல்ல, களை இழந்த மாதிரி இருக்கு. என்னாச்சு தமிழ், ஏன் ஒரு மாதிரி இருக்க? கல்யாணம் ஆகிற பொருள மூஞ்சில கலையோட இருக்க வேணாமா? இந்த அக்காக்கு கூட புரியுது என் வேதனை, ஆனா என் கூடயே இருக்கவங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டுது. அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சத்யா, கல்யாணம் ஆக போதில்ல அந்த பயம்தான், மத்தபடி ஒண்ணும் இல்ல. அப்படியா, சரி தமிழ், எல்லாம் சரியாயிடும். புதுசுல அப்படிதான் இருக்கும், எல்லாம் சரியாயிடும்.
சரி சரி, வளவளன்னு பேசிட்டு இருக்க வேணாம். மணியாவது பால் காய்ச்ச. மருமகளே, பாலை வாங்கிட்டு போய் அடுப்புல பத்த வை, நீ தான் காய்ச்சணும்.
நான் எதுக்கு, நீங்களே காய்ச்சுங்க.
என்ன மருமகளே, நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக போற, நீ தான் காய்ச்சணும், வாங்கிட்டு போ.
தமிழே, அதான் அத்தை சொல்லுதுல, வாங்கிட்டு போய் காய்ச்சு. வாங்க போய் எல்லாரும் போவோம். சரி அப்ப நான் வாரேன்க்கா. ஏன் சத்யா, இருந்து பால் குடிச்சிட்டு போ சாமி கும்பிட்டு. இல்லக்கா, நிறைய வேலை இருக்கு, நான் அப்புறம் வாரேன். ஆ சரி சத்யா. தமிழ் போ, அடுப்பங்கல்ல போய் பாலை பத்த வை அடுப்புல. எனக்கு எதுவுமே பிடிக்கல, எல்லாமே என்ன பண்ண சொல்றாங்க. ஏய் அக்ஷால், அடுத்த வாரம் ஒரு 3 நாள் வரமாட்டேன்டி. எங்க அக்கா கல்யாணனால லீவு போட சொல்றாங்க வீட்ல. அப்படியா இசை, நீ வரலன்னா போர் அடிக்குமேடி, நீயும் லீவ் போட்டுடி. அம்புட்டு தான் எங்க அம்மா கொன்னே போட்டுருவாங்க. ஏய் இசை, இந்த சைடு வேணாண்டி, அந்த சைடு போலாண்டி. ஏண்டி அக்ஷால், எப்போதும் இந்த வழியா தானே போவோம், இங்கிட்டு தான் பக்கமா இருக்கும். ஏய் சொன்னா கேளு இசை, அங்கிட்டு போலாம். ஏய் ஏன் உனக்கு என்ன லூசா, இப்படி தானே போகணும். இல்ல இசை, சொன்னா கேளு. இப்ப என்ன புதுசா உளறிட்டு இருக்கா? என்ன அக்ஷால் சொல்லு, என்ன ஆச்சு? இந்த சைடு போனாதான் பக்கமா இருக்கும். நம்ம எப்போதும் சைக்கிள் இங்க நிறுத்திட்டு இப்படிதானே நடந்து ஸ்கூலுக்கு போவோம். இல்லடி, 2 நாளா அங்க 2 பசங்க நின்னு என்ன வம்பிழுத்துட்டு இருக்காங்கடி. என்ன சொல்ற அக்ஷால்? ஆமாண்டி இசை, நீ 2 நாளா முன்னாடி போயிட்டீல, நான் பின்னாடி லேட்டா வந்தேல, அப்ப 2 பசங்க நின்னு டிஃபன் பாக்ஸை கொடு சாப்பாடை கொடுன்னு என்ன வம்பிழுக்கிறாங்கடி. எனக்கு பயமா இருக்குடி, வேற சைடு போலாம் வா. ஏ அக்ஷால், நீ தான் எனக்கு தைரியம் சொல்லுவ, இப்ப நீயே பயப்படுறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம், யார் வம்பிழுக்கிறான்னு வா. இல்ல இசை, எனக்கு பயமா இருக்குடி. ஏ சீ வாடி, நான் பாத்துக்கிறேன். இசை இசை சொன்னா கேளுடி.
டேய் மச்சான், அந்த பொண்ணு வருதுடா.
ஏய் இசை, அங்க பாரு உட்கார்ந்து இருக்கானுங்க, நான் சொன்னேன்ல. அக்ஷால் சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் நில்லு.
பாத்தியா, நம்மள தான் கூப்பிடுறாங்க. நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கீங்க? ஏய், உன்கிட்ட நேத்து தானே சொன்னேன், டிஃபன் பாக்ஸ்ல என்ன வச்சிருக்க, சிக்கனா மட்டனா எடு.
அண்ணா, நான் விட்டுருங்கண்ணா, நான் ஸ்கூலுக்கு போகணும்ண்ணா. ஸ்கூலுக்கு தான் நான் லஞ்ச் கொண்டு போயிட்டு இருக்கேன்.
இங்கே பாரு மச்சான், ஸ்கூலுக்கு லஞ்ச் கொண்டு போறாங்களாம். முதல்ல எங்களுக்கு கொடுங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போங்க. குடு.
அதெல்லாம் தர முடியாது.
ஏய், நீ யாரு பொடிசு? நான் அவகிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன். ஏய் குடு, லஞ்ச குடு.
அதெல்லாம் அவளும் தர மாட்டா. நாங்க ஸ்கூலுக்கு போறோம், வழிய விடுங்க.
என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? பேக்க.
அண்ணா, நான் விடுங்கண்ணா, பேக விடுங்கண்ணா. ஏய், பேக விடு, பேக விடு.
நானும் கேட்டுட்டு இருக்கேன், டிஃபன் பாக்ஸ் கொடுக்காம போறீங்க, ரொம்ப திமிராயிடுச்சோ.
உன்ன இரு. ஏய் இசை, என்னடி பண்ற? பென்சில் எதுக்குடி எடுக்கற? கொஞ்சம் சும்மா இரு அக்ஷால். ஏய், கையை எடு, இல்ல பென்சில் வச்சு குத்திடுவேன்.
மச்சான் இங்க போடுறா, பென்சில் வச்சு குத்திடுவாங்களாம்.
பென்சிலா?
என்னமோ கத்தி எடுத்துட்டு வந்த மாதிரி சொல்ற, பென்சிலா? குத்து குத்து பாப்போம்.
ஏய், கையை விடுடா, கையை விடு.
யார் அது கைய பிடிக்கிறது? ஐயோ பாண்டி என்னண்ணா.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நின்னு?
அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே.
என்ன ஒண்ணும் இல்லைங்கிற? பிள்ளைங்களை வம்பிழுத்துட்டு இருக்க போல.
ஆமாண்ணே, இவங்க ரெண்டு பேரும் டெய்லி நான் ஸ்கூலுக்கு போறப்ப என் டிஃபன் பாக்ஸ வாங்கி வாங்கி சாப்பிட்டு வம்பிழுக்கறாங்க.
அண்ணே என்ன சும்மா தானே, சும்மா தானே, ஒண்ணும் இல்லண்ணே. சாப்பாடு இருக்கான்னு கேட்டேனே.
சாப்பாடு வேணா உங்க வீட்டுல போய் சாப்பிடுங்க, எதுக்கு பிள்ளைங்களை வம்பிழுக்கிற?
அண்ணே தெரியாம பண்ணிட்டேனே, கையை விடுங்கண்ணே, கையை விடுங்கண்ணே.
ஏண்டா நம்ம ஊருக்குள்ள பொட்ட பிள்ளைங்களை வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அண்ணே தெரியாம பண்ணிட்டேனே, விட்டுருங்கண்ணே.
இன்னொரு தடவை உன்னை இந்த ஊருக்குள்ள பார்த்தேன் வடி வெளுத்து புள்ளைய ஓடுங்கடா முதல்ல.
சரிண்ணே சரிண்ணே, வாடா போயிடலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப ரொம்ப thanks.
இருக்கட்டுமா, பயப்படக்கூடாது. ஏதாவது பசங்க வம்பிழுத்தா தைரியமா இருக்கணும். ஆமா பரவாயில்லையே, பென்சிலை தூக்கி குத்த போயிட்ட.
எனக்கு வேற வழி தெரியல, அதான் குத்திடலான்னு.
பரவாயில்ல, தைரியமா தான் இருக்க. ஆமா நீ தமிழ் செல்வியோட தங்கச்சி தானே?
ஆ ஆமா.
பரவாயில்ல, உங்க அக்கா மாதிரியே நீயும் தைரியமா இருக்க. சரி சரி, ரெண்டு பேரும் கிளம்புங்க. இனிமே பயப்படாம இருக்கணும், சரியா? தைரியமா இருக்கணும்.
இவர் ரொம்ப நல்லவரா இருக்காரு. இவர் தனியா இருக்காரு. பேசாம நம்ம அக்காவோட லவ் விஷயத்தை இப்ப சொல்லிடலாமா? ரொம்ப thanks. நாங்க வாரோம். நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்னம்மா சொல்லுமா.
அது வந்து ஏய் இசை, இசை, பள்ளிக்கூடத்துல பெல் அடிச்சிட்டாங்க. வா போலாம், வா போலாம், மணி. சரி, பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆயிடுச்சு, நான் அப்புறம் சொல்றேன்.
என்னது இது? இசை தங்கச்சி என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு வந்தா என்னவா இருக்கும் தெரியல. சரி ஓகே.
பாத்தீங்களா மதனி, அடுப்பாங்கரே எம்பிட்டு பெருசா இருக்குன்னு.
ஆமா பொன்வண்டு, நல்லா பெருசா இருக்கு, நல்லா டிசைனா இருக்கு, மெட்ராஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
மருமகளே பாத்துக்க, உங்க வீட்டுல விறகடுப்பு தான். இங்க பாரு, உனக்காக என் மவன் ஸ்டவ் அடுப்பு வாங்கி வச்சிருக்கான். இனிமே நீ ஸ்டவ்லயே சமைக்கலாம்.
ஆமா, இப்ப இது ஒண்ணுதான் குறைச்சேன். சரி சரி தமிழு, சீக்கிரம் சட்டி எடுத்து வை, பாலை ஊத்து. சரி ஆத்தா.
மருமகளே நல்லா சாமி கும்பிட்டு பாலை ஊத்து, சரியா? நல்லபடியா பொங்கி வரணும்.
பால் பொங்குதோ இல்லையோ உனக்கு பொங்க வைக்கிறேன் இரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மதினி. நல்லபடியா ஒரு வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து கல்யாணம் தான், ஜாம் ஜாம் நடத்திட்டோம், அவ்வளவுதான், நிம்மதியா இருக்கும்.
எல்லாம் நடந்துரும், கவலைப்படாத பொன்வண்டே.
எல்லாருமே இங்கதான் இருக்கீங்களா?
ஏன்டா சுரேஷ், என்ன சொல்லு, என்ன வேணும்? இன்னும் பால் பொங்கல, போய் எடுத்துட்டு வரோம்.
ஒன்றும் இல்லம்மா, சும்மாதான்.
அது சரி, கையில என்னமோ வச்சிருக்க, என்னடா?
அது ஒன்றும் இல்லம்மா, ஒன்றும் இல்லை.
அட சொல்லுடா, என்னடா?
அது வந்து சாமிக்கு பூ வாங்குறப்ப தமிழ் செல்விக்கும் மல்லிகை பூ வாங்கினேன், அதான்.
அட பொசக்கட்ட பயலே, பூ வாங்கினியா தமிழ் செல்விக்கு? அதை கொடுக்கறதுக்கு தான் இவ்வளவு தயக்கமா? ஏன்டா வெக்கப்படுற? இன்னும் நாலஞ்சு நாள்ல உன் பொண்டாட்டி ஆக போறா, பூ தானே குடு.
இல்ல, இருந்தாலும் கொஞ்சம் தயக்கமா
என்ன தயக்கம் சுரேஷ்? குடு, பூ தானே வாங்கிட்டு வந்த. தமிழே, சுரேஷ்ட பூவா வாங்கி வை.
பாத்தீங்களா மதினி, பூ கொடுக்கவே இவ்வளவு வெக்கப்படுறான்.
கருமம் கருமம், இவன் கையாலலாம் பூ வாங்கி வைக்கணும்னு இருக்கு.
தமிழ் செல்வி, இந்தா மல்லிகைப்பூ.
பிடிக்காதவன் கையால மல்லிகைப்பூ கொடுத்தா கூட அது பாறை மாதிரி இருக்கு. ச்சே, வாங்கி வைக்கவே பிடிக்கல. என்ன பண்றது, அம்மா வேற பக்கத்துல இருக்கு.
மருமவளே, என் மவன் ஆசையா உனக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு வந்திருக்கான், வாங்கி வை. எனக்கு கூட ஒரு தடவை கூட வாங்கி கொடுத்ததில்ல தெரியுமா?
ஆமா, அந்த மொட்டைக்கு பூ ஒண்ணுதான் கேடு. தமிழ் வாங்கி வை தலையில.
பரவாயில்ல, என் மவன் என் மருமக மேல கொல்ல பிரியம் தான் வச்சிருக்கான், சந்தோஷமா இருக்கு.
ஆத்தா பால் பொங்குது. தமிழ் நல்லா சாமியை கும்பிட்டுக்கோ. சுரேஷ் நீயும் கும்பிடு. ஆத்தா நல்லபடியா எல்லாம் நடக்கணும்.
நல்லா பால் பொங்கிருச்சு. என் மருமக கையில பால் பொங்கி எடுக்கிறதே சந்தோஷம் தான். சரி மருமகளே, அப்படியே எடுத்துட்டு வா சட்டியை, சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுடுவோம், சரியா?
ஆமா தமிழ், சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் பால் ஊத்தி கொடுத்துருவோம். வா வா,
சீக்கிரம் வாங்க, நல்ல நேரத்துல சாமி கும்பிட்டுருவோம்.
நல்லபடியா பால் காய்ச்சியாச்சு. எல்லாம் கண்ணை மூடி ஆத்தாவை வேண்டிக்கோங்க. ஆத்தா, என் மகனும் மருமகனும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆத்தா மகமாயி, அந்த குட்டச்சி சீக்கிரம் எங்க வீட்டுக்கு வரணும். என்ன என்னன்னா பாடுபடுத்தினா அவளுக்கு இருக்கு, அவ வீடு சொத்தெல்லாம் எனக்கு தான் வந்து சேரணும்.
கடவுளே, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் யாரும் எந்த பிரச்சனைக்கும் வரக்கூடாது. முக்கியமா சென்னையில இருந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஆத்தா ரெண்டும் பொட்டை புள்ள பிறந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தேன். அதுல ஒன்று இப்போ கரை சேர போகுது. நல்லபடியாக கரை ஏறி சந்தோஷமா இருக்கணும். அடுத்தது ஒன்று இருக்கு, அதையும் நல்லபடியாக கரை சேர்க்கணும். நீ தான் அத்தா துணையா நிற்கணும். இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம என் மக கழுத்துல தாலி ஏறணும். அது உன் கையில தான் இருக்கு. கடவுளே, எல்லாரும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு வேண்டுவாங்க, எனக்கு தெரியும். ஆனால் நான் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுன்னு வேண்டுறேன். தயவு செஞ்சு எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லை. உனக்கு தெரியும் என் நிலமை. அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்திடு கடவுளே. உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க மாட்டேன்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆத்தா, எனக்கு இந்த கல்யாணம் நின்னா போதும். அவர் கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, அவர் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்திடு, இது போதும். வேற எதுவும் வந்துட்டு நான் கேட்க மாட்டேன்.
மதனி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, பால் காய்ச்சியாச்சு. இனிமே என் மருமக அந்த வீட்டுக்கு வர்றதுதான் பாக்கி.
ஆமா பொன்வண்டு, அடுத்து முகூர்த்த கால் ஊன்றதுதான் வேலை. உன் வீட்லயே வச்சுக்கலாமா இல்ல எங்க வீட்ல வச்சுக்கலாமா?
அதான் இவ்வளவு பெரிய வீடு இருக்கே மதனி, அஞ்சா நாள் முகூர்த்த கால் ஊழினா என்ன சொல்றீங்க?
ரொம்ப சந்தோஷம் பொன்வண்டு, அப்படியே வச்சுக்கலாம்.
என்னடா மகனே, இன்னும் நாலஞ்சு நாள்ல கல்யாணம் ஆக போகுது.
போங்கப்பா.
என் மகனுக்கு வெக்கம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, ரெண்டும் சந்தோஷமா இருந்தா சரிதான்.
பொன்வண்டு, என் மவளை மட்டும் நீ நல்லபடியா பாத்துக்க. வேற எதுவும் நாங்க கேட்க மாட்டோம். அவ கொஞ்சம் செல்லமா வளர்ந்த புள்ள, உனக்கே தெரியும்.
என்ன மத்த நீ இதை சொல்லணுமா? அவ என்ன பெரத்தியா? என் மருமக நான் பாத்துக்க மாட்டேனா? தங்கமா தாங்குறனா இல்லையான்னு பாருங்க.
ஏன் மொட்டச்சி, பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்ல. என் அக்கா அம்மாவில என்னென்ன பாடுபடுத்த போறியோ. வாய்க்கிலேயே இப்ப தங்கமா தாங்குறேன்னு சொல்றா. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆத்தா, இவளுக்கு கொஞ்சம் நல்ல புத்திய கொடு.
ஏ குட்டச்சி குண்டச்சி, உங்க வீட்டுல இருக்கும்போது என்னை என்னமா பாடுபடுத்துனீங்க, எம்புட்டு வேலை வாங்குனீங்க, ஓசி சோறு திங்கிறேங்கிற மாதிரி சொல்லி சொல்லி காட்டுனீங்கல்ல. வாங்கடி வாங்க, கல்யாணம் இங்கே தானே வரணும், எல்லாம் எனக்கு தான். அந்த வீடு முதல்ல எனக்கு தான் எழுதி வாங்குறேனா இல்லையான்னு பாருங்க. சரி மதனி வாங்க, எல்லாம் பால் குடிப்போம். தமிழ் எல்லாத்துக்கும் டம்ளர்ல பால் ஊத்தி குடுமா. என்ன மேடம் ஆளே பார்க்க முடியல?
அட போடி ஜீவிதா, நானே கடுப்புல இருக்கேன், நீ வேற.
ஏண்டி? ஆமா, இன்னும் ஒரு வாரம் தான் என் கூட எல்லாம் பேசுவ, அப்புறம் கல்யாணம் ஆகி போயிட்டா என் பேரை கூட மறந்துடுவ.
ஏண்டி ஜீவிதா அப்படி சொல்ற?
ஆமா தமிழ், உங்க அத்தை ஏற்கனவே டெரரா இருக்கும், அது மூஞ்சி ஆளையும். இன்னும் நீ தாலி கட்டி அவங்க வீட்டுக்கு மருமகளா போயிட்ட அம்புட்டு தான் உன்னை வெளியவே விடாது.
அப்படிலாம் இல்லடி ஜீவிதா.
அட போடி, உங்க அத்தை நான் உன்னை பார்க்க வீட்டுக்கு வந்தாவே என் மருமகளை எதுக்கு பார்க்க வந்த, இனிமே வராத அப்படிலாம் சொல்லும் தெரியுமா? உன்னை என்னென்னலாம் கொடுமை பண்ண போதோ, நீ ஏண்டி பொறுத்து பொறுத்து போற, பேசாம உண்மையை சொல்லிடுடி.
ஏ ஜீவிதா, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லடி. நான் சொன்னாலும் இப்போ சொல்லிடலாம். ஆனா அவருக்கு என்ன ஞாபகம் இல்லடி, அதான்டி இப்போ விஷயமே.
ஏய் தமிழ், இதே எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருக்க போற? அப்புறம் அந்த லூசு சுரேஷை கல்யாணம் பண்ணிட்டு நீ வாழ வேண்டியதான். அவருக்கு கடைசி வரைக்கும் ஞாபகம் வரலன்னா என்ன பண்ணுவ?
இல்ல ஜீவிதா, எனக்கு ஓரமா ஒரு நம்பிக்கை இருக்கு, அவருக்கு கண்டிப்பா ஞாபகம் வந்துடும், என் பேரை சொல்லி கூப்பிடுவார்னு. பார்ப்போம், அந்த ஆத்தா கைவிட மாட்டான்னு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல.
கிழிஞ்சது போ.
ஏண்டி ஜீவிதா?
நீ நம்பிக்கை இருக்குங்கிற, அங்க பாரு.
யாருடி?
எல்லாம் உன் ஆசை காதலன் தாண்டி.
என்னது அவரா?
ஆமா ஆமா, அவரே தான். பின்னாடி பத்தியா அவங்க மாமா பொண்ணு ஜோதி எப்படி நெருக்கமா உட்காந்துட்டு போறா பாரு.
மாமா மாமா, என்ன ஸ்பீடா போங்க மாமா, ஃபாஸ்டா போங்க.
ஜோதி, ரோடு சரியில்லை, பொறுமையா தான் போக முடியும். போறேன்ல.
பாத்தியா, நீ தான் நம்பிக்கை இருக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. ஆனா அந்த ஜோதி பத்தியா அவங்க மாமாவை ஈஸியா வளைச்சு போட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கா. எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லடி தமிழ். நீ யார்ட்டையும் சொல்லல, அவரும் நான் மறந்துட்டாரு. உன் வாழ்க்கை அந்த லூசு சுரேஷோட தான் போல.
அப்படிதான் ஸ்பீடா.
அவரு என்னை விட்டு அந்த ஜோதி கூட போறதை பார்க்கவே மனசுக்கு சங்கடமா இருக்கு. காதலிச்சா சொல்றதுக்கு தைரியம் வேணும்டி. நீ இப்படி அழுதுகிட்டு இருந்தாலும் ஒன்றும் நடக்காது. போ, உன் தலையெழுத்து அவ்வளோதான். நீ அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான். நீ சொல்றதும் சரிதான் ஜீவிதா. எனக்கு தைரியம் இல்லை, நான் கோழை ஆயிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட பாத்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? சரி, நான் கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. இசை என்ன ஆயுதம் எடுத்தால்? மறுபடியும் சொல்றேன், இசை என்ன ஆயுதம் எடுத்தால்? சீக்கிரம் சரியான பதில் அனுப்புங்க. உங்களோட பேர் அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வரும். ஃபர்ஸ்ட் மூணு பேர் யார் சரியா பதில் சொல்றீங்களோ நாளைக்கு சீஃப் கெஸ்ட்ல வருவீங்க. ஓகே, இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. எபிசோட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல ரெட் ஆட்டினா அனுப்புங்க. Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம். Bye, love you all.